ஹாய் வணக்கம் மக்களை. இந்த காணொலியில் இந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜம்புகொல்லப்பட்டினம். இதை பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாக தற்போது இருக்கிறது. ஆனால் இலங்கை வரலாற்றிலே, அதாவது இலங்கை வரலாற்றில் மிகவும் தவிர்க்க முடியாத ஒரு இடமாக கருதப்படுகிறது. தற்போது இது தமிழ் மக்களினால் சம்புத்துறை அல்லது சம்பில் துறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இருந்தாலும் அசோக மன்னனால், அதாவது இந்தியாவிலே பௌத்த மதத்தை பரப்புவதற்கு மிகவும் தீவிரம் காட்டிய அசோக மன்னனினுடைய காலத்திலே, அதாவது அவருடைய மகளாகிய சங்கமித்தை வெள்ளரசு கிளையோடு இலங்கைக்கு வந்து இறங்கிய இடம்தான் இந்த ஜம்புகொல்லப்பட்டினம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஜம்புகொல்லப்பட்டினத்துக்கு சங்கமித்தை வந்ததற்கு பிறகு இங்கிருந்தே பொலனறுவை பிரதேசத்துக்கு நடந்து சென்று தேவநம்பிய தீசனிடம் இந்த வெள்ளரசு கிளையை ஒப்படைத்ததாகவும், தேவநம்பிய தீசன் அவரினுடைய ஞாபகார்த்தமாக இந்த வெள்ளரசு கிளையின் ஒரு பகுதியை இங்கே நாட்டியதாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் இலங்கை வரலாற்றிலே இலங்கை ஒரு பௌத்த நாடாக மாறுவதற்கு இந்த இடம் மிகவும் முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. அதாவது தேவநம்பிய தீசனுடைய காலப்பகுதியிலே பௌத்த மதம் பரப்பப்பட்ட போது சங்கமித்தையினுடைய வருகை இந்த பிரதேசத்தில் தான் இடம்பெற்றது அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இங்கே இருக்கிறது. ஆனாலும் இங்கே நீங்கள் சென்று பார்ப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு சுற்றுலாத்தலமாகவும் தற்போது இந்த பிரதேசம் வந்து எழுச்சி பெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் அழகிய கடற்கரை, அதனோடு சேர்த்து அங்கே செல்லக்கூடிய வயோதிபர்கள், இளைஞர்கள், அது மட்டுமல்லாமல் யுவதிகள், அது குழந்தைகள் போன்றவர்கள் இளைப்பாறுவதற்கான இடங்கள் போன்றவையும் இங்கே அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த சிலைதான் சங்கமித்தை, அதாவது வெள்ளரசு கிளையோடு இருக்கும் ஒரு சிலையாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தான் அவர் இலங்கைக்கு வருகை தந்த போது இருந்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பௌத்த மதகுருமார்களினுடைய வழிபாட்டுக்கு ஏற்றார் போல வழிபாட்டு தலங்களும் இருக்குது. சரி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்லையும் லைட்டாக தட்டி விடுங்க மக்களே. அத்தோடு சேர்த்து இந்த பிரதேசத்தில் வந்து இந்து ஆலயங்களும் இருக்கிறது. இந்து ஆலயங்கள் மாத்திரமில்லாமல் தேவநம்பிய தீசனுடைய காலத்தில் சங்கமித்தை வருகை தந்தபோது இலங்கை எவ்வாறு இருந்தது, அது மட்டுமல்லாமல் இலங்கையில் இருந்த மதகுருமார்கள், அது அத்தோடு சேர்த்து இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரையும் பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே இங்கே இருக்கக்கூடிய சித்திரங்கள் வந்து சுவரிலே வரையப்பட்டிருக்கக்கூடிய சித்திரங்கள் வந்து மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரங்களை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், அதாவது சங்கமித்தை இங்கே வருகை தந்த போது எவ்வாறு அந்த தோற்றம் இருந்தது அப்படிங்கிறத சித்தரிக்கும் வகையில் வந்து இந்த சித்திரங்கள் வந்து மிகவும் அழகாக இந்த சுவர்களிலே வந்து தீட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து சுற்றுலா போவீங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரணும். அது மட்டுமல்லாமல் இந்து கோயில்களும் இங்கே இருக்கிறது. இவ்வாறான ஒரு சித்தரிப்பும் அந்த இடத்திலே காணப்படுகிறது. அதாவது சிலையால் செய்யப்பட்ட ஒரு உருவ பொம்மை வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து வருகை தந்தபோது கடல் மார்க்கமாக எவ்வாறு சங்கமித்தை இலங்கைக்கு வருகை தந்தார் என்பதை காட்டுவதாகவும், இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் அவரை வரவேற்பது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தரிப்பு சிலையாக இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இதோ இதுதான் இந்த கடற்கரையில் தான் சங்கமித்தை இலங்கைக்கு வந்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. மிகவும் ஒரு அழகிய பிரதேசம். இங்கே நீங்கள் வருவீங்களா இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான மிகவும் ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறான ஒரு படகின் மூலமாகத்தான் இலங்கைக்கு சங்கமித்தை வந்தார் என்பதை சித்தரித்து காட்டும் வகையில் வந்து இந்த படகுகளும் அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வருபவர்களுக்கு மிகவும் விளங்கக்கூடிய வகையில் வந்து இந்த சித்தரிப்புகள் இருக்கிறது. இவற்றோடு இலங்கையினுடைய கேந்திர நிலையம், அது மட்டுமல்லாமல் இந்த புகைப்படங்கள், அது மட்டுமல்லாமல் சித்தரிப்புகள், சிலைகள், அவற்றோடு பண்டைய காலத்திலே மக்கள் பயன்படுத்திய பிரதான பொருட்கள் என்பவற்றையும் இந்த இடம் வந்து தன்னகத்தே வைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமல்லாமல் நிறைய பொருட்களையும் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இலங்கை வரலாற்றிலே பௌத்த மதம் இன்றைய அளவும் வேரூன்றி இருப்பதற்கான மிகவும் முக்கியமான ஒரு கடற்கரை பிரதேசமாக இந்த பிரதேசம் வந்து எம்மால் வந்து இப்போது அவதானிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இலங்கையினுடைய வரலாறையும் அறிந்து கொள்ளலாம். சரி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பலையும் லைட்டாக தட்டி விடுங்க மக்களே. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். இதுதான் இலங்கையில் தற்போது, அதாவது அன்றைய காலத்தில் வந்து சங்கமித்தை வருகை தந்த ஒரு பிரதேசமாகவும் அதற்கான புகைப்படங்களும் அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரி மக்களே, நான் மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பலையும் லைட்டாக தட்டி விடுங்க மக்களே. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.